Friends, welcome to study with Aish. Questions பார்க்கலாம். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. கத்தரிக்காய். மரபு பிழைகளை நீக்குக. காட்டில் கூகை அலறும். வழுவுச் சொற்களை நீக்குக. ஆன்சர் விழிக்கின்ற விழியை பார். வழுவுச் சொற்களை நீக்கி திருத்தமான சொல்லாக மாற்றுக. சீக்காய் சிகைக்காய். வழுவுச் சொற்களை நீக்கி திருத்தமான சொல்லாக மாற்றுக. தமையன் தமையன். முற்பகல் எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடு. ஆன்சர் பிற்பகல். பெருமை என்பதன் எதிர்ச்சொல் தருக. சிறுமை. மலர் என்பது எவ்வகை பெயர்? சினை பெயர். பெயர் சொல்லேற் சொல்லின் வகையை அறிக. மதுரை இடப்பெயர். மணநூல் என்று சிறப்பிக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி.